Jai Sri Krishna. Swaralayam குழுவினரின் இனிமையான வணக்கங்கள். நாம் இந்த வீடியோவில் ஆடி மாதத்தோட சிறப்பை பார்க்க போகிறோம். ஆடி மாதம் என்றாலே இறைவன் வழிபாடு ரொம்ப சிறப்பாக நடக்கக்கூடிய ஒரு காலம். அது பொதுவாக இறைவன் மாலை நேரம் அப்படின்னு அதை சொல்லுவாங்க. அதில் அம்பாள் வழிபாடு ரொம்ப சிறப்பாக நடக்கும். அதனால் இந்த நம்ம பதிவில் அம்பாளோட ரொம்ப அம்பாளுக்கு உகந்த ஒரு பாடல் செய்யுள் தொகையாக நம்ம தேர்வு செய்து எல்லாரும் விரும்புறது Abirami Andhathi அப்படிங்கிற ஒரு 100 செய்யுள்கள் அடங்கிய ஒரு சிற்றிலக்கியம் பாடல். அது இயற்றியவர் அபிராமி பட்டர் என்கிற ஒரு மகான். அவர் ஒரு பக்தருடைய பேச்சுக்காகவும் வார்த்தைக்காகவும் இயற்கையை மாறி அமைக்கக்கூடிய ஒரு இது கூட நடக்கும் நிரூபித்த ஒரு நிகழ்வு நடந்த ஒரு நிகழ்வு அந்த அவருடைய வாழ்க்கையில் வருது. அந்த பாடல்களை பாடினா அம்பாளுக்கு ரொம்ப உகந்த நம்ம நினைக்கக்கூடியதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம வாழ்க்கையில் நம்ம தினமும் எதிர்கொள்கிற ஒரு அருமையான ஒரு பாடல்கள் தொகுப்பு. அதனால் அந்த பாடல்களை இந்த ஆடி மாதத்தின் சிறப்பாக நாங்கள் வெளியிட முடிவு பண்ணியிருக்கோம். இதில் 10 பகுதியாக பிரித்து இந்த பகுதி வெளியிடப்படும். முதல் பகுதி ஆடி மாதத்தின் முதல் நாளில் முதல் ஒரு 10 பாடல்களும், அதன் தொடர்ச்சியாக ஒரு பாடல் ஒரு நாமாவளி. அதே இரண்டாம் பகுதி ஆடித்தின் முதல் செவ்வாய்க்கிழமை, இரண்டாம் பகுதி 2 10 பாடல்களும், அதன் தொடர்ந்து ஒரு கீர்த்தனை நாமாவளி. அடுத்தது ஆடி வெள்ளி. இவ்வாறு ஆடி 4 செவ்வாய்க்கிழமைகளும் 4 வெள்ளிக்கிழமைகளும் ஆடி கடைசி மாதம் ஆக ஒரு 10 வீடியோக்களாக இதில் நாம் பதிவு பண்ண போகிறோம். அதனால் எல்லாரும் இந்த விரும்பி கேட்டு எங்களுக்கு ஏதாவது ஆதரவு கொடுக்குமாறு கேட்டுக்கிறோம். வணக்கம். சித்தி விநாயகமூர்த்தி கி
ஜெய்.
சத்குரு சரணாரவிந்த கி
ஜெய்.
குரு மகராஜ் குரு ஜெய ஜெய பரபிரம்ம சத்குரு.
குரு மகராஜ் குரு ஜெய ஜெய பரபிரம்ம சத்குரு.
குரு மகராஜ் குரு ஜெய ஜெய தட்சிணாமூர்த்தி சத்குரு.
குரு மகராஜ் குரு ஜெய ஜெய தட்சிணாமூர்த்தி சத்குரு.
குரு மகராஜ் குரு ஜெய ஜெய சங்கராச்சாரிய சத்குரு.
குரு மகராஜ் குரு ஜெய ஜெய சங்கராச்சாரிய சத்குரு.
குரு மகராஜ் குரு ஜெய ஜெய அபிராமி பட்ட சத்குரு.
குரு மகராஜ் குரு ஜெய ஜெய அபிராமி பட்டா சத்குரு.
குரு மகராஜ் குரு ஜெய ஜெய சங்கராச்சாரிய சத்குரு.
Guru Maharaj Guru Jai Jai Shankaracharya Sadguru.
Guru Maharaj Guru Jai Jai Dakshinamoorthy Sadhguru.
Guru Maharaj Guru Jai Jai Dakshinamoorthy Sadguru.
Guru Maharaj Guru Jai Jai Parabrahma Sadhguru.
Guru Maharaj Guru Jai Jai Parabrahma Sadguru.
Siddhivinayakamurthy key
Jai.
பாடி பாடி மகிழ்ந்திடுவோம் கணபதி உன் புகழை.
பாடி பாடி மகிழ்ந்திடுவோம் கணபதி உன் புகழை.
தேடி தேடி வணங்கிடுவோம் உந்தன் பதமலரை.
தேடி தேடி வணங்கிடுவோம் உந்தன் பதமலரை.
பனிமலர் தூவி போற்றிடுவோம்.
பனிமலர் தூவி போற்றிடுவோம்.
பதமலர் பற்றி வணங்கிடுவோம்.
பதமலர் பற்றி வணங்கிடுவோம்.
அன்பு கணபதி ஆனந்த கணபதி.
அன்பு கணபதி ஆனந்த கணபதி.
இன்ப கணபதி ஈடில்லா கணபதி.
இன்ப கணபதி ஈடில்லா கணபதி.
மகா கணபதி லக்ஷ்மி கணபதி.
மகா கணபதி லக்ஷ்மி கணபதி.
வித்யா கணபதி குபேர கணபதி.
வித்யா கணபதி குபேர கணபதி.
மகா கணபதி லக்ஷ்மி கணபதி.
மகா கணபதி லக்ஷ்மி கணபதி.
லக்ஷ்மி கணபதி குபேர கணபதி.
லக்ஷ்மி கணபதி குபேர கணபதி.
வித்யா கணபதி குபேர கணபதி.
வித்யா கணபதி குபேர கணபதி.
கணபதி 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 கணபதி
கணபதி கணபதி கணபதி கணபதி கணபதி கணபதி.
குபேர கணபதி சுவாமிக்கு
ஜெய்.
அபிராம பட்ட சத்குரு சுவாமிக்கு
ஜெய்.
தாரமற்கொன்றையும்
செண்பகமாலையும் சாத்தும் தில்லை ஊரத்தம்பாகத்து உமை மைந்தனே.
உலகேழும் பெற்ற சீரபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே. காரமர்மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கடி குங்குமத்தோயமென்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழுத்துணையே. துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயும் ஸ்ருதிகளின் பனையும் கொழுந்தும் பதி கொண்ட வேரும் பனிமலர் பூங்கணையும் கருப்பு சிலையும் மென் பாசாங்குசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரியாவது அறிந்தனமே. அறிந்தேன் எவரும் அறியாமறையை அறிந்து கொண்டு செறிந்தேன் உனது திருவடிக்கே திருவே வெறுவிப்பிரிந்தேன் பெருமை எண்ணாத கரும நெஞ்சால் மறிந்தேன் விழுநரகுக்கு உறவாய மனிதரையே.
நண்பர்
மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி குனிதரும் சேவடி கோமளமே. கொன்றை வாசடை மேல் பனிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் படைத்த புனிதரும் நீயுமென் புந்தி என்னாலும் பொருந்துகவே. பொருந்திய முப்புரை செப்புரை செய்யும் புனர்முலையாள் வருந்திய வஞ்சி மருங்குள் மனோமணி வாசடையோன் அருந்திய நஞ்சு அமுதாக்கிய அம்பிகை அம்புயமே திருந்திய சுந்தரி அந்தரி பாதம் என் சென்னியதே. சென்னியது உன் பொன் திருவடி தாமரை சிந்தையுள்ளே மன்னியது உன் திருமந்திரம் சிந்தூர வண்ண பெண்ணே. முன்னிய நின் அடியாருடன் கூடி முறை முறையே பண்ணியது என்றும் உந்தன் பரமாகம பத்ததியே.
கதியுரு மத்தில் சுழலும் என்னாவி தளர்விலதோர் கதியுரு வண்ணம் கருது கண்டாய் கமலாலயனும் மதியுருவேணி மகிழ்நனும் மாலும் வணங்கி என்றும் துதியுரு சேவடியாய் சிந்தூராரண சுந்தரியே. சுந்தரி எந்தை துணைவி என் பாசத்தொடரையெல்லாம் சிந்தூர வண்ணத்தினால் மகிழன் தலைமேல் அந்தரி நீலி அழியாத கன்னிகை ஆரணத்தோள் கந்தரி கைத்தலத்தாள் மலத்தாள் என் கருத்தனவே.
வந்தரி
கருத்தன எந்தை தன் கண்ணன வண்ண கனக வெற்பில் பெருத்தன பாலரும் பிள்ளைக்கு நல்கின பேரருள் கூத்திருத்தன பாரமும் ஆரமும் செங்கை சிலையும் அம்பும் முறுத்தன மூரலும் நீயும் அம்மே வந்து என் முன் நிற்கவே. நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பதுன்னை என்றும் வணங்குவது உன் மலர்த்தாள் எழுதாமறையின் ஒன்றும் அரும் பொருளே அருளே உமையே இமயத்தன்றும் பிறந்தவளே அழியா முக்தி ஆனந்தமே.
அன்னையே அபிராமியே ஆதிபராசக்தியே.
அன்னையே அபிராமியே ஆதிபராசக்தியே.
இன்பங்கள் தந்திடுவாய் ஈசனின் நாயகியே.
இன்பங்கள் தந்திடுவாய் ஈசனின் நாயகியே.
உலகெல்லாம் படைத்திட்டாய் ஊமை கருள் புரிந்திட்டாய்.
உலகெல்லாம் படைத்திட்டாய் ஊமைக்கு அருள் புரிந்திட்டாய்.
எல்லோர்க்கும் எளியவளே ஏற்றமுடன் வாழ வைப்பாய்.
எல்லோர்க்கும் எளியவளே ஏற்றமுடன் வாழ வைப்பாய்.
ஒருபோதும் உனை மறவா மணமகனை தந்திடுவாய்.
ஒருபோதும் உனை மறவா மணமதனை தந்திடுவாய்.
ஓங்கார நாயகியே பிரணவத்தின் உட்பொருளே.
ஓங்கார நாயகியே பிரணவத்தின் உட்பொருளே. அன்னையே அபிராமியே ஆதிபராசக்தியே இன்பங்கள் தந்திடுவாய் ஈசனின் நாயகியே.
உதிக்கின்ற ஆயிரம் செங்கதிரஜலிப்பவளே.
உதிக்கின்ற ஆயிரம் செங்கதிராய் ஜொலிப்பவளே.
அழகான ஆணி பொன்னணி கலங்கள் பூண்டவளே.
அழகான ஆணி பொன்னணிகலன்கள் பூண்டவளே.
தகதகக்கும் பொன்வண்ண பட்டாடை அணிந்தவளே.
தகதகக்கும் பொன்வண்ண பட்டாடை அணிந்தவளே.
முத்தான புன்முறுவல் பூக்கும் முகத்தவளே.
முத்தான புன்முறுவல் பூக்கும் முகத்தவளே.
அன்னையே அபிராமி பணிந்தோம் உன் பாதம்.
அன்னையே அபிராமி பணிந்தோம் உன் பாதம்.
அன்புடன் எங்களை ஏற்றருள்வாய் நீயே.
அன்புடன் எங்களை ஏற்றருள்வாய் நீயே.
அன்புடன் எங்களை ஏற்றருள்வாய் நீயே.
அன்புடன் எங்களை ஏற்றருள்வாய் நீயே.
கணேச சமேத அபிராமவல்லி தேவி கி சத்குரு சரணாரவிந்த கி
ஜெய். ஜெய்.